Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீராம நவமியை பற்றிய ஒரு வீடியோ பதிவு தான். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன விஷயம் இதில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீராம நவமி 2024 இந்த ஆண்டு எப்போ வருது, அந்த தேதி என்ன, முகூர்த்த நேரம் என்ன, அதோட முக்கியத்துவம், ஸ்ரீராம நவமியோட முக்கியத்துவம், இதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பங்குனி அமாவாசைக்கு அப்புறம் வர வளர்பிறை நவமியை தான் ஸ்ரீராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். 2024ஆம் ஆண்டு ஸ்ரீராம நவமி என்ன தேதியில் கொண்டாடப்படுது, ராமநவமி கொண்டாடுவதற்கான முகூர்த்த நேரம் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சித்திரை மாதம் கொண்டாடப்படுற முக்கியமான விசேஷங்களில் இந்த ஸ்ரீராம நவமியும் ஒன்றுங்க. மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்கள் ஏழாவதாக ஸ்ரீராமராக அவதரித்தார். ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்படுது இந்த ஸ்ரீராம நவமி. வசந்த நவராத்திரி என்று வட மாநிலங்கள் கொண்டாடப்படும் நவராத்திரியின் இறுதி நாளாக ஸ்ரீராம நவமி வருதுங்க. தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பங்குனி அமாவாசைக்கு பிறகு வர வளர்பிறை நவமி அன்று ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுதுங்க. 2024 ஸ்ரீராம நவமி என்ன தேதியில் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வளர்பிறை நவமி திதி ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை 5:46க்கு தொடங்கி மறுநாள் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை புதன்கிழமை மாலை 6:59 மணி வரைக்கும் இந்த நவமி திதி இருக்குது. நவமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் ஸ்ரீராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரம் திதி இருக்குதோ அதை தான் அந்த நாளுக்கு உண்டான திதின்னு எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 17ஆம் தேதி அன்னைக்கு தான் நவமி திதி இருக்குது சூரிய உதயத்தின் போது. அப்போது ஏப்ரல் 17ஆம் தேதி தான் ராமநவமி விழா கொண்டாடப்படுங்க. 2024 ராமநவமி அன்று ஸ்ரீராமனை வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் மதியம் 11:30 மணி வரை. இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சிறந்த நேரங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலை வேளையிலையும் வழிபாடு பண்ணலாம். மாலையில் 6:50 வரைக்கும் அந்த திதி இருக்கிறதுனால நீங்கள் மாலை நேரத்தில் 7 மணிக்குள்ளேயும் நீங்கள் ராமபிரானுக்கு உங்களால் முடிந்த நிவேதனமும் செய்து வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு என்ன நிவேதனம் செய்ய முடியுதோ அதை செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ராமபிரானுடைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், ராமநாமத்தை உச்சரித்தாலே பல மடங்கு நன்மைகள் நமக்கு வந்து சேருங்க. 10:30லேருந்து 11:30 வரைக்கும் ரொம்ப சிறந்த நேரம். எனக்கு 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கிறதுனால ராமநவமி பூஜை செய்பவர்கள் 7:30 மணிக்கு முன்பாக அதை செஞ்சு முடிச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா 9 மணிக்கு மேலே நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன் இந்த நேரத்தை குறிப்பிட்டு சிறந்த நேரம்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ராமபிரான் நண்பகலில் தான் அவதரித்தார். அவர் பிறந்த பகல் நேரத்தை தான் கணக்கில் கொண்டு எல்லாருமே ராமபிரானுக்கு ராமநவமி கொண்டாடுவாங்க. அதனால தான் இந்த நேரத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ராமநவமி வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராமநவமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ராமநவமி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு ஸ்ரீராமர், சீதா தேவி, லக்ஷ்மணன் மற்றும் அனுமர் படங்களுக்கு சந்தனம், குங்குமம் வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி நம்ம பூஜை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. அதுலேயும் துளசி, தாமரை மலர்கள்லாம் அர்ச்சனை பண்ணுறது இன்னும் சிறந்த பலன் கொடுக்கும். எப்படியும் ராமர் பட்டாபிஷேகம் படம் எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. அது இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப சிறந்தது. அது மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் அதுக்கு துளசி மாலை, தாமரை பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். இனிப்பு பழங்கள் வச்சு நிவேதனம் செய்யலாம். ராமநவமி அன்னைக்கு பெரும்பாலானங்க நீர்மோர், பானகம் மற்றும் ஊற வைத்த பாசி பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நிவேதனமாக செய்கிறது ரொம்ப சிறந்தது. ஸ்ரீராம நவமி விரதம் இருக்கிறவங்க காலையில் பூஜை செஞ்சுட்டு இந்த உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஸ்ரீராம நவமி அன்னைக்கு செய்யப்படும் உணவுகளை பார்க்கும்போது கோடை காலத்தில் உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரலாம். எனக்கு பானகம், நீர்மோர் எல்லாமே உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. பாசி பருப்பும் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை வந்து நிவேதனமாக எனக்கு காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. அது மாதிரி இந்த வசந்த நவராத்திரின்றதுனால அவங்க 9 நாளுமே விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது விரதத்தை முடிக்கும்போது இந்த பானங்களை நம்ம குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல் வந்து சூடு இல்லாமல் குளிர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஸ்ரீராம நவமி விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதை பார்த்துடலாம். திருமண தடை நீங்கவும், பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேரவும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க, குழந்தை வரம் கிடைக்க மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படுவதற்கு ஸ்ரீராம நவமி விரதம் அனுஷ்டிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸ்ரீராம நவமி அன்று அவரவர் வசதி மற்றும் நேரத்துக்கு ஏற்ப 108 முறையோ 1008 முறையோ ஸ்ரீராமநாமத்தை உச்சரிப்பது வளமான வாழ்வளித்து துன்பங்களை போக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீராமநாமத்தை உச்சரித்தாலே ஆஞ்சநேயரின் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை விட இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ராமநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். ராமநாமத்தை எழுதுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வந்து ராமாயணம், சுந்தரகாண்டம் இந்த மாதிரி புத்தகங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறந்தது. அன்றைய தினம் வந்து நம்ம சுந்தரகாண்டம் படிக்கிறதுன்றது அவ்வளவு ஒரு மிகப்பெரிய பலனை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ வந்து கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்காங்கன்னாக்கா இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கிறதுனால உங்களுடைய கருவில் உள்ள குழந்தைகள் வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தோடையும் ஒரு அறிவுபூர்வமாக குழந்தையாகவும் பிறப்பாங்க அப்படின்னு காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால் உங்கள்கிட்ட சுந்தரகாண்டம் புக்கு இருக்குது அப்படின்னாக்கா நாளைய தினம் அதில் வந்து ஏதாவது ஒரு அத்தியாயத்தை படிக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. சுந்தரகாண்டத்தில் நம்ம படித்தோன்னாக்கா அவ்வளவு நன்மை சேர்க்கும். அவங்களால முடிஞ்சிச்சுன்னா அதை படிங்க. அப்படி இல்லைன்னா ராமநாமத்தை மட்டும் சொல்லி உங்களுடைய பூஜையும் உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செஞ்சுக்கோங்க. ராமபிரானோட அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.